நீங்களே பாருங்கள், 500 கோடி சினி ஃபீல்டுங்கும்போது வந்துட்டு நமக்கு அந்த இடத்துல வந்து ஒரு நிழலாக இருக்குது.
மதுரையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதி மாநகராட்சியிலேருந்து கிட்டத்தட்ட கால்வாயாக இருக்கட்டும், சாக்கடையாக இருக்கட்டும், எதுவுமே ஒழுங்காக மேம்படுத்தலை. அதை விட்டுட்டு ஒய்ஃபை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
நான் உள்பட ரொம்ப வறுமையில தான் இருக்கேன். படிக்கிற கஷ்டப்படுற பிள்ளைகளையோ பாமர மக்களையோ சரியாக கவனிக்கிறதோ அரசு திட்டங்கள் மட்டும்தான் போடுது, ஆனால் நிறைவேறுது என்னன்னு பார்க்கறது இல்லை.
இப்போ விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு அந்த டைட்டில் பார்க்கு இப்போ எங்கே இருக்குன்னே தெரில.
மகளிர் உரிமை தொகையும் மகளிர் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி செய்யணும். திருச்சி மாவட்டத்துக்கு மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க, அது ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம்.
இது திருநங்கைகள் மத்தியில் ஒட்டுமொத்த திருநங்கைகளுக்கும் ஒரு நல்ல சந்தோஷத்தையும் வரவேற்பையும் அங்கீகாரத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அறிவிப்பாக தான் நாங்கள் கருதுகிறோம்.
காலி இடங்களை நிரப்புறதா இப்போ வந்துட்டு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மிகவும் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது.
இங்கே வேலை நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வட்டம் மாவட்ட செயலாளர் வந்து பங்கு போட்டுக்கிட்டு அதில் 1 லட்ச ரூபான்னா 20,000 வேலை நடக்குது. இதை கண்காணிக்கிறது யாருமே கிடையாது.
இப்போ நான் மதுரையில் இருக்கனால இப்போ நம்ம மதுரையை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா வந்துட்டு லாஸ்ட் பட்ஜெட்டுக்கு இந்த பட்ஜெட்டுக்கும் ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட்டாக தரலை. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்போ அவங்க சினி ஃபீல்டுக்கு ஒரு 500 crores use பண்ண மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு தமிழ் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் லாஸ்ட் பட்ஜெட்லேயும் பார்த்தோம்னா நம்ம மதுரையில் வந்துட்டு எஜுகேஷனுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறேன்னாங்க, அதையும் ப்ராப்ளமாக பண்ணல. இந்த இதுலேயும் பார்த்தோம்னா ஐடிக்கு தரேன்றாங்க. இந்த ஐடிக்கு தரேன்றதை வந்து ஒரு காமன் டேர்மாகவே வச்சுருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த முதலமைச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் மாநாட்டிலையும் பார்த்தோம்னா வந்துட்டு 75% வந்துட்டு அதர் ஸ்டேட்டுக்கு இருந்துச்சு, மதுரைக்கு பெருசாக பண்ணல. ஸோ எங்களுக்கு வந்துட்டு இது ஒரு சின்ன ஏமாற்றம் தான். நீங்களே பாருங்கள், 500 கோடி சினி ஃபீல்டுங்கும்போது வந்துட்டு நமக்கு அந்த இடத்துல வந்து ஒரு நிழலாக இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் கொண்டு வந்த மாதிரி திருச்சி கொண்டு வராங்க, திருச்சிக்கு அந்த மாதிரி பெருசாக கிடையாது. ஸோ எஜுகேஷனுக்கு அவங்க எவ்வளோ கொண்டு வந்தாலுமே வந்துட்டு அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணுவோம், நம்மளும் அதுக்கு பேக்கெண்டாக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.
பட்ஜெட் வெளியாகிருக்கு. மதுரையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதி மாநகராட்சியிலேருந்து கிட்டத்தட்ட கால்வாயாக இருக்கட்டும், சாக்கடையாக இருக்கட்டும், எதுவுமே ஒழுங்காக மேம்படுத்தலை. அதை விட்டுட்டு ஒய்ஃபை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதை விட சாலைகளையும் சரி, இந்த வைகை ஆற்றை சுத்தம் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
சட்டத்திட்டங்கள் தான் போடுறாங்களே தவிர பாமர மக்கள் ரொம்பவும் மிகவும் வறுமையில் தான் இருக்காங்களே தவிர நான் உள்பட ரொம்ப வறுமையில் தான் இருக்கேன். படிக்கிற கஷ்டப்படுற பிள்ளைகளையோ பாமர மக்களையோ சரியாக கவனிக்கிறதோ அரசு திட்டங்கள் மட்டும்தான் போடுது, ஆனால் நிறைவேறுது என்னன்னு பார்க்கறது இல்லை. அவங்க தேவைக்கு மட்டும் இந்த எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் விழிப்புணர்வு கொடுக்குறாங்களே தவிர மித்த நேரத்தில் நடைமுறைப்படுத்துகிறதா தெரியலை. மிகவும் பொதுமக்கள் வேதனையில் இருக்கோம். கொஞ்சம் கவனம் கூர்ந்து கஷ்டப்படுற மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குற வகையில் அவங்களுக்கு நல்லது செஞ்சால் தமிழக அரசை பாராட்டுவாங்க. எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் இதை பார்க்காம எப்போவுமே பொதுமக்கள் பயனடைகிற மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு விரும்புகிறோம்.
இந்த பட்ஜெட்டில் நம்ம ரொம்ப எதிர்பார்த்தது வந்து நம்ம அதாவது 24 மணி நேரம் குடிநீர் தருவதாக அன்றைக்கி அரசு அறிவித்திருக்கிறது. மற்ற மாநில மாவட்டங்களைப் போல் மதுரைக்கு வந்து 24 மணி நேரம் குடிநீர் கொடுப்பதும், அதுபோக வந்து வைகை, காவேரி போன்ற நதிகளுக்கு வந்து தூர்வாருவதற்காக சுத்தம் செய்ய பணிக்காக நிதி ஒதுக்கிற வரவேற்கிறோம். அதே போல் வந்து மதுரையினுடைய மிகப்பெரிய ஒரு மக்களுடைய வேண்டுகோளாக என்ன இருக்குன்னா, வைகை ஆற்றில் கழிவுநீர் தொடர்ந்து கலக்கிறது. இதுக்காக சுத்திகரிப்பு நிலையம் வந்து அரசு அமைக்க வேண்டும். அதுபோக வைகை இருக்கக்கூடிய கருவேல மரங்களெல்லாம் அகற்றுவதற்கு பொதுப்பணித்துறையும் மாநகராட்சியுமே நிதி ஒதுக்குவதில் அவருடைய நிறைய பிரச்சனை இருக்கிறனால தமிழக அரசு அந்த கருவேல மரத்தையும் ஆகாய தாமரையும் அகற்றுவதற்கு தொடர்ந்து நிதி உதவி செய்யணும். அதுபோல் வைகை ஆற்றின் பகுதியிலையும் வடகரையிலும் தென்கரையிலையும் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கணும். அதுபோக வந்து மதுரையினுடைய சாலைகள்லாம் மிகவும் மோசமடைந்து இப்போ பயணிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. சாலைகளை உடனடியாக சீரமைக்கணும். பொதுமக்களுக்கு இந்த வெயில் காலம் வருவதனால் அந்த 24 மணி நேரம் கொடுக்கக்கூடிய இந்த குடிநீர் இதையும் காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தையும் உடனடியாக செயல்படுத்த வேண்டும் வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கு, சமூக நீதி சார்ந்த வளர்ச்சிக்கு, பசுமை பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிக்கு, மகளிர் பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த திட்டம் ஒரு 2047 நம்ம 5 ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி பயணிக்கிற இந்த இந்தியாவில் ஒரு தமிழக அளவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை கொண்ட உலகத்தில் சில நாடுகள் இருக்குது. அந்த மாதிரியான வளர்ச்சி அடைந்த நாடுகள் உதாரணமாக பார்க்கின்ற பொழுது இன்னும் கொஞ்சம் கவனிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
இளைஞர்களுக்கு பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் அதிக பேர் படிச்சுட்டு இருக்கோம். நான் வந்து பிஎட் படிச்சிருக்கேன். ஒரு 10 வருஷமாக அதிகமாக கவர்மெண்ட் மூலமாக இன்னும் எந்த வேலையுமே போடல. டெட்டு வச்சாங்க, பேப்பர் 1 பிஎடும் குவாலிஃபிகேஷன்னாங்க. இப்போ கவர்மெண்ட்டே அறிவித்தாங்க, கவர்மெண்ட்டே நிறுத்திட்டாங்க. அதுக்காக ஒரு 2 வருஷம் படித்து அதை பாஸ் ஆகி கோச்சிங்லாம் போனேன். 2 வருஷம் இப்போ அதுக்காக வேஸ்ட்டு தான் அது. இப்போ சொல்லியிருக்காங்க, எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரில, அது நடைமுறைப்படுத்தக்குள்ளன்னு தெரியும். இப்போ குரூப் 4 2 வருஷம் இல்லாமல் இப்போ தான் அறிவிச்சிக்கிறாங்க. இப்போ 10,000 போஸ்டிங் தான் இருக்குது, அதே கம்மி தான். 15,000 போஸ்டிங் எதிர்பார்த்தது. அதை கொஞ்சம் கவர்மெண்ட் இதை கொஞ்சம் கண் கூட பார்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இளைஞர்கள்லாம் கொஞ்சம் ஆர்வத்தோடு படிச்சுன்னு வருவோம், எங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். திட்டம் நடைமுறைக்கு வந்தால் பரவாயில்ல. எல்லாருக்குமே தந்தால் 1000 ரூபாய் படிக்கிற பசங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜில் படிக்கிறவங்க யாருக்கு இருந்தாலும் தந்தாலும் நல்லது தான். இப்போ விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு அந்த டைட்டில் பார்க்கு இப்போ எங்கே இருக்குன்னே தெரில. நான் இல்லை இங்கே விவசாயம் நம்பி தான் அந்த விழுப்புரம் மாவட்டம் இருக்குது. இல்லை எஜுகேஷனு விவசாயம் சம்மந்தப்பட்டது எது திறந்தாலும் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக இது மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஸ்கீம் தானே. போன வருஷம் லேடிஸுக்கு அறிவித்தாங்க. கண்டிப்பாக இது வந்து தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தணும். இது எதுக்காக இந்த நேரத்தில் கொண்டு வராங்கன்ற ரீசன் இந்த எலெக்ஷனுக்காக இருக்கா இல்லை அப்படின்னு பார்க்கக்கூடாது. மாணவர்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுவாக தான் இருக்குன்னு கண்டிப்பாக நம்புகிறோம் நாங்கள். இது ஆனால் இந்த திட்டம் வந்து தொடர்ச்சியாக இருக்கணும். இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் இது இல்லாமல் மாணவர்களுடைய கல்வி செலவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குறிப்பாக திருநங்கைகளுக்கு வந்து இந்த அறிவிச்சிருக்க இந்த உயர்கல்வி படிக்கிறதுக்கு முழுமும் அரசு ஏற்றுன்னு சொல்கிறது வரவேற்கக்கூடியது ரொம்பவும். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் சாதனை புரியுறாங்க. இப்போ கடைசியாக ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தவங்க போயிருக்காங்க. இவர் ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயந்தான் இது. கண்டிப்பாக திருநங்கைகளுக்கு உயர்கல்வி செலவு அரசே இருக்கிறது. நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன் இந்த திட்டத்தை.
உமன்ஸுக்கு மட்டும் கல்வித்தொகை கொடுக்கறதால அது கொஞ்சம் பாய்ஸ் பக்கம் வந்து காசு தான் முக்கியம்னு சொல்லிட்டு எல்லாம் வேலை சைடு போயிடுவாங்க காசு பிரச்சனையால். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த கல்வித்தொகை கொடுக்கறதால இவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏழை எளிய பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதால எல்லாம் படிக்க வருவாங்க. அதனால் இது வரவேற்கத்தக்கது. இது திருநங்கைனாலே ஒரு பார்வை அவங்க தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் இவங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுக்கறதால இவங்க கல்விக்கு வந்து படிக்கிறதால அவங்களுக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும், அவங்களும் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அதனால் இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான்.
இன்னைக்கு பட்ஜெட்டில் வந்து நமது அரசு வந்து நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா அதிகமாக பெண்களுக்கான திட்டம். இப்போது மகளிர் உதவித்தொகை கொடுக்குறாங்க, அதை இன்னும் அதிகப்படுத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்களுடைய இதை என்னன்னா இன்னும் கொஞ்சம் பேத்துக்கு வராமல் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பேத்துக்கு வராமல் இருக்குது. அந்த மகளிர் உரிமை தொகையும் மகளிர் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி செய்யணும். அதுக்கான நிதி உதவி இருக்கிறதுக்காக எங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம் நாங்கள். இன்னொரு விஷயம், திருச்சியை வந்து இன்னும் மென்மேலும் வளர்றதுக்கு பல மேம்பாட்டு திட்டங்கள்லாம் நிறைய அறிவிச்சிருக்காங்க. அதுக்காகவும் பெண்களின் சார்பாக நன்றி சொல்கிறோம். இந்த பட்ஜெட்டில் பெண்களுக்கு அதிகமான சிறப்புகள் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ திருவெறும்பூரில் அதிகமான மேம்பாலங்கள், விரிவான மேம்பாலம் கட்ட போகிறாங்க. அது ஒரு வகையான சந்தோஷம். எல்லாத்தோட முக்கியம், திருச்சி மாவட்டத்துக்கு மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அது ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். மெட்ரோ ட்ரெயின் வந்துச்சுன்னா இன்னும் மக்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூட்ட நெரிசல்கள் தவிர்க்கப்படும், விபத்துகள் குறைக்கப்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால மெட்ரோ ரயில் திட்டத்தையும் விரைவில் கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறோம். இன்னைக்கு அறிவிச்சிருக்க அந்த திட்டங்கள் அத்தனையும் வெகு சீக்கிரமாக இதை வந்து அரசு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம்.
திருநங்கைகளுக்கு சேஃப் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சு அதன் மூலயமா திருநங்கைகளுக்காக நான் இது ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைய தினம் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, திருநங்கைகளுக்கான அரசு, திருநங்கைகளை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அரசாக இருக்கக்கூடிய நமது திமுக அரசின் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த திருநங்கைகளுடைய கல்வி கட்டணத்தை தமிழக அரசே ஏற்கும் சொல்லிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஐயா அவர்கள் இன்றைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இது திருநங்கைகள் மத்தியில் ஒட்டுமொத்த திருநங்கைகளுக்கும் ஒரு நல்ல சந்தோஷத்தையும் வரவேற்பையும் அங்கீகாரத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அறிவிப்பாக தான் நாங்கள் கருதுகிறோம். திருநங்கைகள் மத்தியில் வந்து இந்த கல்வியில் தான் நாங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கோம். அந்த கல்வியில் ஏன் பின்தங்கி இருக்கோம்னா, இந்த கட்டணம். கல்வியில் வந்து திருநங்கைகளுக்கு நிறைய படிக்கணும்னு ஆசை, மருத்துவராக படிக்கணும், அவங்க இன்ஜினியர் ஆகணும் அப்படின்லாம் நிறைய கனவுகளெல்லாம் இருக்குது. அந்த கனவுகளை வந்து இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு வந்து திருநங்கைகளுக்கு இந்த ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க.
ஜூன் மாதத்திற்குள்ள அரசு வேலைக்கு காலி இடங்களை நிரப்புறதா இப்போ வந்துட்டு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மிகவும் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இதை சரியான முறையில் ஒரு நியாயமான முறையில் எங்களுக்கு வந்துட்டு இந்த வேலை வந்துட்டு முறைப்படி எக்ஸாம் எழுதியோ நேர்முக தேர்வுக்கோ செலக்ட் பண்ணி சரியான முறையில் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. இது நடந்தால் எங்களுக்கு மிகவும் சந்தோஷம்தான். இது எடுத்திருக்க கவர்மெண்ட்டுக்கும் நாங்கள் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ சென்னையில் திரைப்பட நகரம், சென்னையில் வந்து மெட்ரோ ரயில் வளர்ச்சி, அது மாதிரி பூந்தமல்லி ஹைவே ரோடு, இந்த மாதிரிலாம் ஃபண்டு 1000 கோடி, 500 கோடி, 2000 கோடின்னு ஒதுக்குறாங்க. அதே மாதிரி இந்த விவசாயிகள் மின்சாரத்துக்கும் ஒரு 500 கோடி ஒதுக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ விவசாயிகள் மின்சாரத்துக்கு 500 கோடி ஒதுக்குனது வரவேற்கத்தக்கது ஒரு பக்கமாக இருந்தாலும், இங்கே காவேரியில் தண்ணி இல்லாமல் ஒரு பக்கம் வந்து இருக்கிற பொருளே தண்ணி வர மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. அப்போ வந்து இன்னொரு பக்கம் நீர்நிலைகள் வந்து முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு, குப்பைகள் கொட்டப்படுது, சாக்கடைகள் விடப்படுது. அதனோட முக்கியத்துவம் இன்னைக்கு உள்ள நாகரிக உலகத்தில் படித்த அறிவாளிகள் வாழக்கூடிய காலத்தில் மக்களுக்கு தெரியல. நீர்நிலைங்கிறது ஒரு கடவுளுக்கு இணையாக அதை வந்து சுகாதாரமாக சாக்கடை விடாமல் குப்பை போடாமல் தாங்களே பராமரித்து வந்த முன்னோர்கள் வாழ்ந்த இதை நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நீர்நிலைகளுக்கு எங்கேயுமே தண்ணியே கிடையாது. காரணம் என்னென்னா போகிற வாய்க்கால்கள்லாம் வந்திருக்கு. அப்போ அதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னா வரவேற்கத்தக்கது தான். ஆனால் நிதிங்கிறது பேரளவில் ஒதுக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வேலை நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வட்டம் மாவட்ட செயலாளர் வந்து பங்கு போட்டுக்கிட்டு அதில் 1 லட்ச ரூபான்னா 25,000 வேலை நடக்குது. இதை கண்காணிக்கிறது யாருமே கிடையாது. இப்போ ஒதுக்கக்கூடிய நிதியாக ஒதுக்கப்பட்டதை செயல்படுதா, அதை யார் யார் சாப்பிட்றா, ஒரு அளவு வேணாமா சாப்பிட்றதுக்கு 100 ரூபான்னா 25 ரூபா சாப்பிட்டு 75 ரூபா செலவு பண்ணாதான் உருப்படியாக இருக்கும். 75 ரூபா சாப்பிட்டு 25 ரூபாய் வேலை நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதை வந்து கடுமையாக கண்காணித்து இந்த நீர்நிலைகளை பாதுகாத்தால் ஒழிய நாளைக்கு குடிக்கக்கூடிய தண்ணி இருக்காது. இந்த மாதிரி நிலைமை வந்துடும். அது மாதிரி ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் உணவளிக்கக்கூடிய விவசாயங்கிறது இந்த விவசாயத்தை விட்டு வெளியேறி போய் பனியங்க மேலே வேலை பார்த்தாவது 10 ரூபாய் சம்பாதிச்சா நிம்மதி. இந்த பாழா போன விவசாயம் வேணான்னு விவசாயி ஓடக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்குது. இந்த மாதிரி படிச்சு விட்டு ஏதோ அமெரிக்கா லண்டன்ல இருந்து பணம் அனுப்பி விட்டா இங்கே அப்பா தாத்தா இருந்துக்கிட்டு வயசான காலத்தில் நிலத்தை வாங்கி சேர்த்துக்கிட்டு அவங்க ஏதோ ஆளுகளுக்கு சாராயம் வரைக்கும் வாங்கி கொடுத்து இன்னைக்கு வேலை வாங்கக்கூடிய நிலைமை இருக்குது. விவசாயங்கிறது அழியாமல் இருக்குன்னா லாபகரமான விலை கொடுக்கணும். அதுக்கான திட்டங்களை அரசு வகுக்கணும் இந்த பட்ஜெட்லங்கிறது கேட்டுக்கிறோம். அப்புறம் இந்த தென்னை பனை விவசாயிகள் பாலா போயிட்டு அந்த ஒரு ஒரு மரையறிகள்ன்ற ஒரு சமூகமே இல்லாமல் போயிட்டு அப்போ அவங்கெல்லாம் மீண்டு வரணும்னா அந்த கல்லுக்கு ஆன தடையை நீக்கணும். உலகத்துல எங்கேயுமே கல்லுக்கு தடை இல்லை, எந்த மாநிலத்திலும் கல் வைக்கிறது தடை இல்லை, தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கு. அந்த கல்லுக்கான தடையும் நீக்கணும். அதுக்கான அறிவிப்பையும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கான போராட்டமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் தமிழக முதல்வர் கவனத்தில் எடுத்துக்கிட்டு விவசாயிகள் பட்ஜெட்டில் கொண்டு வரணுங்கிறோம். அந்த பாமாயிலுக்கு பதிலாக அதை இறக்குமதி நிப்பாட்டி தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் நம்ம வந்து ரேஷன் கடையில் கொடுக்கறது வழிவகுத்தாலும் விவசாயிகளுக்கு நன்மை பயக்கும்.
திருநங்கைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமான கல்லூரி இலவசங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து மற்ற வழிகளுக்கு செல்லாமல் இது வந்து கல்லூரி படிப்பை முடித்து அவங்க அரசு பணியில் சேரும் வகையில் அவங்களுக்கு பயனுள்ளதாக இந்த திட்டத்தை முதலமைச்சர் அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன்பிடி தடைக்காலங்களில் வந்து மீனவர்களுக்கான நிவாரணங்களை வந்து நிறைய அறிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இல்லந்தோறும் கல்வி திட்டமாக அந்த திட்டத்துக்கு வந்து 100 கோடி ரூபா அறிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் புதிய ஏழை மக்களுக்கு வந்து புதிய காங்கிரீட் வீடு வந்து இந்த ஒரு 6 ஆண்டு காலத்துக்குள்ள வந்து 30 லட்சம் வீடு அறிவிச்சிருக்கிறாங்க. முதல் கட்டமாக ஒரு 3500 வீடு வந்து கட்டித்தரப்படும் இந்த ஆண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற ஏராளமான திட்டங்களை வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக அமையும் என்பதுதான் தெரியுது.